Hi hello everyone, welcome to the One Life One Voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட் என்னாச்சுன்னா, நம்ம ரேப்பர் பையப்பறம் வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக புரிஞ்சுக்கிட்டதால லூனா அவனை கத்தி பிரேக்கப் பண்ணி அனுப்பிச்சு விட்டா. ஹீரோயினுக்கு வந்துட்டு வீடு இல்லாமல் இருந்தது. ஹீரோ வந்து திட்டி அவனோட வீட்டுக்கு கூட்டு வந்தான். வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம பெட்டு ரெண்டு பேர்த்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட வேண்டியதான் அப்படின்ட்டு பூனைக்குட்டியும் நாய்க்குட்டியும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அது பூனைக்குட்டி வந்துட்டு திரு திருன்னு முழிக்குது, எங்கே வந்து ஏட்டடா கோத்து விட்டுருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் ஹீரோயினுக்கு ஒரே நர்வஸாக போகுது. ஐயோ அவன் வீட்டில் வேற இருக்கும், அவன் கூட வேற இருக்கும், ஒரே எம்பாரசிங்காக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி அவள் ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி வெக்கப்பட்டுட்டு இருக்கிறா. இங்கே பூனை பார்த்தா இவன் யாரா ஆள் அவ்வளோ பெருசாக இருக்கிறான் அப்படின்னு நாயை பார்த்து அது மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்குது. ஆனால் நாய்க்குட்டி வந்துட்டு, ஆய் பாத்தியா என்னோட பாஸ் எவ்வளோ கைண்டான பர்சன், உன்னெல்லாம் உள்ளே சேர்த்துருக்காரு. யார் உன்னோட பாஸு கைண்டான பர்சனு, அவன் எவ்வளோ பெரிய சிறு மூஞ்சி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். உன்னை பார்த்தாலும் ஏதோ அடியாள் மாதிரி இருக்குது. சேச்சா அப்படிலாம் இல்லை, நீ வா என்கிட்ட நிறைய டாய்ஸ் இருக்குது, நாம போட்டு விளாட்லாம் அப்படிங்கிற மாதிரி இதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குதுங்க. இங்கே பார்த்தா ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. யோசிக்கிறானா, ஆஹா ஒரு வேளை ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு இருக்கா. உடனே சரி சரி நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா. சரி நான் போயிட்டு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பும்போது, என்ன என்னோடய ட்ரெஸ் இருக்குது அப்படின்ட்டு, இது உனக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னு யோசிக்காத, இது உன்னோட ட்ரெஸ்ஸு, நீ இருக்கிற ஹைட்டுக்கு நான் பாதி கால் மறைச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு அவ போயிட்டு குளிச்சுட்டு வெளியில் வந்து நிற்கிறப்ப அப்படியே ஹீரோவும் பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்கிறான். இவன் எதுக்கு பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்கிறான், எதுக்காகப்பா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? இல்லை என் வீட்டுக்கு வந்திருக்கேன், சேஃப்டியாக இருக்கியா அப்படின்னு பத்திரமா இருக்கியான்னு பார்த்துக்கிறதுக்கு தான் வெளியே நின்றுட்டு இருக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி ஆகணும். என்ன விஷயம்? அது நான் என்னதான் உன் வீட்டில் தங்கியிருந்தாலும் அதுக்கு நான் ரெண்ட்டு பே பண்ணிடுவேன். ஓ ஆமாம், நம்ம ரெண்ட்டை பற்றி பேசுவோமா, என்ன வாடகை என்ன அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கும்போது, வாடகைலாம் ஒன்றும் கிடையாது, என்ன இருந்தாலும் என் கேர்ள் ஃப்ரெண்டாக போயிட்டேன், உமா கொடுத்து கழிச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கும் போது ஹீரோயினுக்கு ஒரே எம்பாரிசிங்கும் போது, நான் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லி ஆகணும். என்ன விஷயம்? நம்மளோட லைனை மீறவே கூடாது, நாம் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் ஸ்டே பண்ணக்கூடாது. இரு இரு இரு, நான் எதுக்காக இங்கே வெயிட் பண்ணுறேன் தெரியுமா? உனக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ரூம் இருக்குது, அது இங்கே இருக்குதுன்னு காட்ட தான் வந்தேன். நீ தான் மைண்டுக்குள்ளே எதோ போட்டு குழப்பிட்டு இருக்குன்னு நினைக்கிற அப்படிங்கும்போது ஹீரோயினுக்கு பல்ப் ஆயிடுது. ஆகா இவன் கரெக்டாக தான் ஏன் இருக்கிறான், நம்ம மைண்டு தான் நாசமாக இருக்குது அப்படின்ட்டு. அங்கே போனதுக்கு அப்புறம் அந்த ரூமை பார்த்தா, இது என்னோட ரூமு, நம்மளோட புது ஹோமு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பூனை ஓட்டிகிட்டு பேசிகிட்டு இருக்கா. உனக்கு நல்லா இருக்குது, எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கல, ஏன் உனக்கு எதுக்கு பிடிக்கணும் அப்படின்ட்டு பூனைக்குட்டியோட சண்டை போட்டுட்டு இருக்கிறா. அவன் எழுந்த உடனே அவனை பார்க்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ட்டு ரூம் ரூமாக தாவி தாவி ஓடிக்கிட்டு இருக்கா. டபுக்குன்னு அவன் குளிச்சுட்டு சட்டை இல்லாமல் வரான். அப்படியே போயிட்டு பார்த்துட்டு அவன் கண்ணு ரெண்டு மறுபடியும் பிங்க் கலரில் மாறிடுது. என்னம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு உடனே அவன் பக்கத்தில் வந்தோடனே ஐயோ பயபுல கிஸ் தான் பண்ண வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அவள் பதறிட்டு இருக்கும்போது, இல்லை வீட்டு டைல்ஸ் ரொம்ப கூலாக இருக்கும், அதனால உனக்கு செப்பல் போட்டு விடலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப செப்பல் போட்டு விட்டு அவன் பாட்டுக்கு அசால்ட்டாக போயிடுறான். ஐயோ லூசு லூசு, அவன் நார்மலாக தாண்டி வந்திருக்கிறான், நீ ஏன்டி இந்த அளவுக்குலாம் யோசிக்கிற அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி வா கிளம்பி வா, நம்ம ஃபஸ்ட்டு டேட்டிங் வேற, நம்ம வெளியில் வேற போகணும் அப்படின்னு சொல்லும்போது ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் புதுசு புதுசாக ட்ரெஸ் எல்லாம் பார்த்து இதை போட்டால் நல்லா இருக்குமா, இப்படி போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில் வந்து நின்னா நாம் போகிற இடத்துக்கு இந்த ட்ரெஸ் தேவையில்லையே அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தெரியுது பையன் ரன்னிங்கில் ஓட விட்டுருக்குறான். அட பாவி, ஜாக்கிங்கை தான் டேட்டிங்னு சொன்னியாடா, இது வரைக்கும் என் வாழ்நாளில் நான் ஜாக்கிங்கே போனதில்லை, என் உயிரை வாங்குறானே, என்ன பண்ணுறது லவ்வராக போயிட்டான் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு கழிச்சு ஒரு இடத்துல உட்காந்தானே, என்ன ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறியா, உனக்கு ஏதாவது குடிக்க வேணுமாங்கும்போது அட பாவி மூஞ்ச பார்த்தாவே தெரியும், இதில் வேற கேள்வி வேற கேட்குற மாதிரி இல்லையே, என் மூஞ்சி அப்படியே பிரகாசமாக இருக்குது, அப்படியே குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. ஆஃபீஸில் கொண்டு விடும்போதெல்லாம் பார்க்கணுமே, என்னோட ஹார்ட்டு உன்கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு அவன் ஹார்ட்டை எடுத்து அப்படியே அவன்கிட்ட கொடுக்குற மாதிரியும் அதை அப்படியே அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கிற மாதிரியும் தான் சீன் வச்சுருப்பாங்க பாருங்களேன். வேற லெவல் வேற லெவல். அங்கே அடுத்தது பார்த்தா நம்ம ஜோ பையா புள்ள தான். அப்புறம் என்ன மறுபடியும் உன் மூஞ்சில் பிரகாசமாக லைட் எரியுது, எங்கே ஸ்டே பண்ண நைட்டு? இல்லை நேற்று ஒரு பாஸாக நீங்கள் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க, ஆனால் நான் இப்போ ஹீரோ கூட இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி ஸ்டெக் ஆகுது. என்னாச்சு? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உன் வேலையை போய் பாரு அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ளே லைட்டாக பொசசிவ் எட்டி பார்க்குது. ஆக மொத்தத்தில் ஹீரோயின் மேலே இவனுக்கு ஒரு கண்ணு இருக்குங்கிறது அப்பப்போ காட்டிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பண்ணி நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அவன் ஒரு யோசனையிலே நின்றுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்க ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது இந்த ட்விஸ்ட் தான். ஹீரோவுக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு, ஹீரோயினோட பேரண்ட்ஸ் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அது வந்துட்டு இப்போ இவனை வளர்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு டவுட் வருது. லாஸ்ட் டைம் வந்துட்டு அவன் வந்துட்டு இந்த ஆர்ஃபனேஜுக்கு போயிட்டு வந்திருப்பான்ல, அதுலேருந்து மைல்டாக ஒரு டவுட் வந்துட்டு இருந்திருக்கும். இப்போ அவளோட முடியை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை டிஎன்ஏ ரிப்போர்ட்டுக்கு அமுச்சு வைக்கிறான், ஒரு வேளை தன்னோட பேரண்ட்ஸோட மேட்ச் ஆகுதோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பாஸ் வந்து ஹீரோனை கூப்பிட்டு போகிறாரு. வாமா கொஞ்சம் ஆஃபீஸ் வாமா, ஒரு பையன் அப்படியே பேய் அடித்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னு. யாரை யாரும் கிடையாது, நம்ம ரேப்பர் பையன் போல தான் பிரேக்கப் ஆன ஃபீல்டில் அப்படியே ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருக்கிறான். அவள் வந்துட்டு எவ்வளோ சமாதானப்படுத்த பார்த்துட்டு இருக்கா. திடீர்னு அவளோட ஃப்ரெண்டு நீங்கள் அங்கே வந்து நிற்கிறா. ஏய் சாரிடி, நேற்று உன் ஃபோன் காலை எடுக்கவே முடியல அப்படின்ட்டு. லூசாடி நீ, நான் உனக்கு தான் கால் பண்ணணும்னு நல்லாவே தெரியல, நான் வேற ஒரு இடத்துல டவர் இல்லாத இடத்துல மாட்டிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருக்கும்போது அவள் அப்படியே சோகமாகவே இருக்கா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சமாதானம் ஆகிடுவாங்கல்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுறாங்க. பயப்புள்ள நீங்கள் வந்துட்டு இங்கே சும்மா வரல, கண்ணாடி பயப்புள்ளைக்கு ஸ்பெஷலாக சமைச்சு எடுத்து வந்து கொடுத்துட்டு அதை மெசேஜ் பண்ணி வேற சொல்லிட்டு போயிருக்குது. இதில் இருக்கிறத விட ஸ்வீட் அதில் அதிகமாக இருக்கும், சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லு அப்படின்ட்டு. ஹீரோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் அனுப்பின ரிப்போர்ட்டுக்கு ரிசல்ட் வந்துடுச்சு, டிஎன்ஏ மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு. அவன் கன்ஃபியூஷனில் இருக்கான், என்ன இது எப்படி அவள்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் நேராக அந்த ஆர்ஃபனேஜுக்கு தான் போகிறான். அங்கே போயிட்டு அங்கே ஒரு பாட்டி இருப்பாங்கள்ல, அவங்கள மீட் பண்ணி, என்னப்பா எப்போவும் நீ அவ கூட தான் வருவ, இப்போ தனியாக வந்திருக்க? இல்லை அவள் கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருக்கா, நான் அவங்கள பார்க்கலான்னு வந்தேன். நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன்ப்பா அவளை நினச்சி, எப்போ பார்த்தாலும் ஒர்க்கு ஒர்க்குன்னா இப்படியே அவள் லைஃப் தனியாக போயிடுமோ அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஆனால் உன் கூட பார்க்குற வரைக்கும் அது எனக்கு பயமாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடச்சிருக்கு, அதுவும் நீ அவளுக்கு கிடச்சிருக்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இல்லை என்ன ஞாபகம் இல்லையா? நானும் இதே ஆசிரமத்தை தான் அனாதையாக இருந்தேன், அதுக்கப்புறம் என்ன ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு தத்தெடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, அப்போது நீ தான் அந்த பையனா, நீ தான் அந்த பையனான்ட்டு அவங்க அழுவவே ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருப்பா, நீ இங்கேருந்து போனதுக்கப்புறம் உன்னை கான்டாக்ட் பண்ணவே நினைக்கல, உன்னோட புது லைஃப்பை நான் டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கல, உன்னை ஒரு அனாதைன்னு நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை நான் கான்டாக்ட் பண்ணாமல் இருந்தேன். நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், ஹீரோனோட பேரண்ட்ஸை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் ஒரு டைம் வந்துட்டு ஒரு சோஷியல் ஒர்க்கர் தான் அவள் மலையில் எங்கேயோ தனியாக நனைஞ்சிட்டு இருந்தான்ட்டு எங்கே கொண்டாந்து விட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் யாருமே அவளை தேடி இங்கே வரல அப்படின்னு சொல்லும்போது, திடீர்னு நீ ஏன்ப்பா இதை பற்றி கேட்குற? இல்லை சும்மாதாம்மா கேட்டேன், இப்போ அவளுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறப்ப, எங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் வெளியே போகும்போதும் அவங்க லைஃப் சந்தோஷமாக இருக்கணும், ஒவ்வொரு பசங்களும் என் பசங்க மாதிரி தான்ப்பா நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இப்போது நீ சந்தோஷமான ஒரு லைஃப்பில் இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லி அங்கே ஃபீல் பண்ணுறாங்க. முடிஞ்சதும் ஹீரோனை கூப்பிட்டு போயிட்டு இதை எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்ட்டு அவன் இன்டைரக்டாக சொல்ல நினைக்கிறான். உன்னோட பேரண்ட்ஸை பற்றி உனக்கு தெரிஞ்சால் நீ என்ன பண்ணுவ அப்படிங்கும்போது, சே சே நான் அவங்கள பற்றி நான் இது வரையும் யோசிச்சதே இல்லை, அதை பக்கத்தில் நீ இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு இன்னும் லவ்வோடு தான் பேசிகிட்டு இருக்கா. இப்போ எதுக்கு திடீர்னு அவங்கள பற்றி நீ பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கேட்டேன் அவங்கக்கிட்ட ஏதாவது கேட்பியா இல்லை என்ன அப்படின்னு கேட்குறப்ப அவன் வந்துட்டு, நான் உங்கள்கிட்ட ஒரே விஷயம் தான் கேட்கணும், எதுக்கு இத்தனை நாள் என்னை தேடி வரல அப்படின்னு கேட்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு போனதில் கூட ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, நான் தனியாக ஸ்ட்ராங்காக இப்போ எங்கேயும் போய் நான் ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்க முடியும் என்னால், அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக மாதிரி இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் இப்போ ஏன் நீ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவன் என்ன நினச்சிக்கிறான்னா, இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், நம்ம லவ் மெமரிஸை இன்னும் பெட்டராக ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவள் யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் ஹீரோயின்ட்டு இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் காலையில் தான் ஹீரோ அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு, எப்படின்னா இப்போ சிஸ்டர் ரேஞ்சில் வருது, அதனால கொஞ்சம் குழப்பத்திலே உட்காந்துருக்கான், எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு மார்னிங் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லிடுறான், உன்னோட பேரண்ட்ஸை நீ மீட் பண்ணால் நீ என்ன ஃபீல் பண்ணுவ அப்படின்னு. டேய் நேற்று நைட்லேருந்து நீ ஏன்டா இதையே சொல்லிட்டு இருக்க, என்னதான்டா உன் பிரச்சனை அப்படிங்கிறப்ப, உன்னோட பேரண்ட்ஸ் என்னோட பேரண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என்ன புரியல அப்படின்னோடனே அந்த ரிப்போர்ட்டை காட்டிடுறான். அந்த ரிப்போர்ட்டை காட்டினதுக்கு அப்புறம் அவளும் எதுவும் பேச முடியாமல் இருக்கான். இதுக்காக தான் உன்னோட வீட்டில் என்ன தங்க வச்சியா? சேச்சா அதெல்லாம் இல்லை, எனக்கு உன்னோட நேமை பார்க்கும்போது ஒரு டவுட் வந்துக்கிட்டே இருந்தது, அதனால தான் ஆர்ஃபனேஜ் போய் கேட்கும் பொழுது எனக்கு ஒரு சில டவுட் வந்தது, அதை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. ஹீரோயினும் எதுவும் பேசாமல் சோகமாக போயிடுறா. ஹீரோவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த விஷயத்த அங்கே நம்ம டீம்மேட்டு எல்லாத்திட்டையுமே சொல்கிறா. அதுவும் நம்ம ரேப்பர் போய் போல தான் சரியான ஷாக் ஆகிடுறான். எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போது பயாலஜிக்கலாக இல்லாமல் உன்னோட பேரண்ட்ஸோட பொண்ணுன்னா உனக்கு அப்போ சிஸ்டராக வருமா அப்படிங்கும்போது அதை வேற சொல்லி சொல்லி என்னை நோகடிக்காதீங்கடா, என்னை ரொம்ப படுத்தாதீங்கடா, முடியலடா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ இப்போ என்ன பண்ணுறதுனே புரியல. சரி, அவளோட உண்மையான பேரண்ட்ஸ் அவங்களா அப்படிங்கிறத நாம் எப்படியாவது இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணி ஒரு வேளை இல்லாமலும் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அது எப்படா டிஎன்ஏ ரிப்போர்ட்டே ஓகே ஆயிடுச்சு, இன்னும் என்னத்தடா கண்டுபிடிக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஹீரோவுக்கு இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுனே புரியல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ரேப்பர் பையப்புள்ள போயிட்டு ஹீரோவோட அக்கா கிட்டேயும் நம்ம கண்ணாடி பையப்புள்ள போயிட்டு ஹீரோயின் ஃப்ரெண்டு இருக்கால நீங்கள் அவகிட்ட போயிட்டு ஏதாவது டீட்டெயில் கேட்போம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. நம்ம ரேப்பர் பையப்புள்ள தான் அவகிட்ட பேச சான்ஸ் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இப்போ பையப்புள்ள உள்ளே போகும்போது செக்யூரிட்டி உள்ளேயே விட மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் ஒரு பிளான் போடுவான் பாருங்க. அங்கே கிளீனிங் வேலை செய்கிறவங்களா போய் மாஸ்க்கை போட்டு நின்னும் போதே அவ கண்டுபிடிச்சிட்றா கண்ணை பார்த்து, நீ எதுக்குடா இங்கே வந்த, இங்கே பாரு நான் உன்கிட்ட சமாதானம் பேசவோ இல்லை எதுக்காகவோ வரல, வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த தான் சொல்ல வந்தேன். என்ன I love யூவா அந்த மாதிரிலாம் நீ எதிர்பார்க்காதமா. ஓ அப்போ எதுக்கு வந்த, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லிடுறான். அவளுக்கும் சரியான ஷாக்கு. அங்கே பார்த்தா கண்ணாடி பையன் போல நீங்கள் தான் மீட் பண்ண போயிருக்கான். அவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி தான் ஒரு சைலண்ட் ட்ராக் ஓட்டிகிட்டு இருக்காங்களே. அந்த ட்ராக்ல அவங்க மீட் பண்ண வந்தோடனே அவ கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறா. என்ன நான் செஞ்சு கொடுத்த சாப்பாடு எதுவும் ஸ்வீட்டாக இருந்துச்சா, உனக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேனே அப்படின்னு சொல்லும்போது நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன நினச்சிக்கிறா, லவ்வை பேச வந்திருக்கான் அப்படின்ட்டு அவன் நினச்சிக்கிறா. ஆனால் அவன் பேச வந்த விஷயமே வேற. அங்கே கட் பண்ணி லூனாவை தான் காட்டுறாங்க. என்னன்னா நம்ம ஹீரோவை தான் மீட் பண்ணி அவன்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் அவளும் ஷாக் ஆகுறா. என்னடா இதை நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டியா, நான் வேணா அவகிட்ட பேசட்டுமாங்கும்போது ஏ கொஞ்சம் சும்மா ஏறேன், அவளே இன்னும் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் இருக்கா, இந்த நேரத்தில் அப்பா அம்மா கிட்ட இன்ட்ரோ பண்ணி அது இன்னும் அவளுக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியாத நிலைமை உண்டாக்கிடுச்சுன்னா எனக்கு தான் கில்ட்டு ஃபீல் ஆகிடும், இப்போ நீ என்னடா முடிவு பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அதான் ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவன் சரியான மண்டை காய்ச்சலில் இருக்கிறான். அங்கே பார்த்தா ஹீரோயின் அப்படியே சோகமாக நடந்து போயிட்டு தன்னோட அந்த ஆர்ஃபனேஜ்க்கு போயிட்டு அந்த பாட்டியை தான் மீட் பண்ணுறா. எங்கே ரெண்டு பேருமே இப்போ தனித்தனியாக வரீங்க, உன்னை பற்றின எனக்கு ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும், என்னடா இவன் மட்டும் தனியாக இருக்காளே, இவளை யாரும் அடாப்ட் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நேற்று வந்துட்டு அவன் என்னை மீட் பண்ணான் அப்படிங்கும்போது யார், ஹீரோ வந்து என்னை மீட் பண்ணான், அப்போ தான் ஒரு விஷயத்த சொன்னான், நீங்கள் ரெண்டு பேருமே சைல்ட்ஹுட்டில் ஃப்ரெண்டாக இருந்திருப்பீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது, எனக்கு என்னமோ இப்போ ஒரு பயம் போயிடுச்சு, உன்னை இனிமேல் நான் பத்திரமா சேஃபாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பேன், நீயும் சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அவள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், அங்கே தான் ஒரு ஆப்பை சொல்லி வச்சிருக்கானே ஹீரோ. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவள் சோகமாகவே இருக்கா. அங்கே இருக்கிற குழந்தைங்களும் என்ன நீ ரொம்ப சோகமாகவே இருப்ப, எப்போவுமே வந்தால் விளாடுவ, இப்போ வந்து ஏன் சோகமாகவே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பசங்க வந்து விளையாட கூப்பிட்டு போகிறாங்க. இருந்தாலும் அவளுக்கு முழு மனசே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவளும் ஒரு குழப்பத்தில் இருக்கா. ஹீரோக்கு லைட்டாக ஜோ மேலே டவுட் வருது, அவனுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவனோட தாட் வந்துட்டு ஹீரோக்கு நல்லாவே புரியுது. அதனால் அவனை மீட் பண்ணோம், அவன் மேலே ஒரு கண்ணு வைங்க அப்படின்னு நம்ம டீம்மேட்டை சொல்லிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போனால் அவன் வீட்டுக்கே வரல. ஒவ்வொரு ஃபோட்டோவையும் எடுத்து பார்த்துட்டு ஏதாவது ஹிண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அவன் ரூமில் போய் தேடிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் எங்கே இருக்கானே இப்போ தெரியல. அதே நேரம் நம்ம ஹீரோயின் தான் அங்கே ஆர்ஃபனேஜ் போயிருந்தால அதே இடத்துக்கு நம்ம ஜோ பயப்புலையும் வந்து நிற்கிறான். என்ன வழக்கமாக இங்கே வரமாட்டேன் திடீர்னு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் பேசும்போது, இல்லை நான் அப்படியே காஃபி கொடுக்கலான்னு வந்தேன், அப்படியே உன்னை பார்த்தேன் அதனால தான் அப்படின்னு இவன் வந்துட்டு ஹீரோயின்ட்ட நெருக்கமாக பழக தான் ஆரம்பிக்கிறான். இந்த எபிசோட் ஃபுல்லாக அங்கங்கே வந்துட்டு ஹீரோயின்ட்ட விட்டு போட தான் பார்த்துட்டு இருப்பான். அதை நான் தேவையில்லை அப்படின்னு கட் பண்ணிட்டேன். ஏன்னா 4-4 நிமிஷத்துக்கு இழுத்து வச்சிருந்தாங்க சீனை. கேக் செய்ய சொல்லி கொடுப்பான், காஃபி போட கற்றுக் கொடுப்பான். பட் இது எல்லாமே ஹீரோயின் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் மெயின்டைன் பண்ணுவா. அவனை பொறுத்த வரைக்கும் அதை லவ்வாக தான் பார்க்குறாங்கிறது நமக்கே தெரியுது. ஹீரோ அங்கேருந்து பதறி அடிச்சுட்டு ஓடி வரான். இங்கே பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் டவுட் அதிகமாகுது. ஏதோ ஒரு விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் ஹீரோயின் வந்துட்டு ஹீரோவை பார்த்தோன்னே அவன் ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருக்கா. இப்போ ரெண்டு பேருமே அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஜோ பாய் போல என்ன பண்ணுறான்னா, சரி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு போல அப்படின்ட்டு அவன் அங்கேருந்து கிளம்புனோடனே ஹீரோ சரியான முறை முறைக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோயினை தனியாக கூப்பிட்டு போயிட்டு, இப்போ என்ன என்னடா பண்ண சொல்கிற, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடா, என்னோடய லைஃப்பில் இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த கட்டம்டா. ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் யோசிக்கவே இல்லை. இதில் நீ என்ன முடிவு எடுக்கிற அப்படிங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்ன முடிவு எடுக்கணுங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லையே அப்படின்னு அவள் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. ஹீரோவாலையும் எதுவுமே சொல்ல முடியல. என்ன சொல்ல முடியும், அப்படியே தலை குனிஞ்சு அவனும் இதுக்கு வேற ஏதாவது வழி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம பாஸும் நம்ம ரேப்பர் பயப்புலையும் நம்ம ஜோவோட காஃபி ஷாப் குப்பை தொட்டியெல்லாம் கிளறிட்டு இருக்கிறான். ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுமே கிடைக்கல. ரெண்டு பேரும் குப்பை தொட்டியை கலர்றங்கிற பேரில் ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்களேன். அதெல்லாம் செம்மையாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஜோவே வந்துட்டு நம்ம ஆஃபீஸை தேடி வந்துடுறாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது சிசிடிவி கேமராவில் உள்ளே உட்காந்து பாஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேளை நைட்டு நம்ம குப்பைத்தொட்டி கிளறுனது இவனுக்கு தெரிஞ்சு போச்சோ அப்படிங்கிறப்ப அவன் முன்னாடி இருக்க சிசிடிவி கேமரா டப்புன்னு பார்த்தோன்னே இவங்க பயந்துடுறாங்க. ஆனால் அவன் லேப்டாப் ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்ட்டு நம்ம கண்ணாடி பையன் பிள்ளைகிட்ட தான் சரி பண்ண கொடுக்க வந்திருக்கிறான். அவங்க தான் ஓவராக பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவே நேராகவே போயிட்டு ஜோவை மீட் பண்ண ஆரம்பிக்கிறான். மீட் பண்ணிட்டு, உனக்கு ஹீரோயினை பற்றி எதுவும் தெரியுமா, அவன் மேலே நீ என்னை விட கேராக இருக்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது இல்லையே, அது ஒரு எம்ப்ளாய்க்கும் ஒரு பாஸுக்கும் நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான், அதையும் தாண்டி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் ஏதேதோ சொல்லி மழுப்ப பார்க்குறான். ஆனால் ஹீரோவுக்கு டவுட் அதிகமாகுது. ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு லுக்கு விட்றாங்க.
இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கு யாருமே கமெண்ட்ஸ் பண்ணல. I am feeling வருத்தம். கமெண்ட்ஸ் பண்ணாவோ லைக் பண்ணாவோ இன்னும் மோட்டிவாக இருக்கும். நீங்கள் கோபப்படுறது எனக்கு தெரியுது, 2 நாளைக்கு ஒரு டைம் வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. பட்டு என்ன பண்ணுறது, ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இதையும் மேனேஜ் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.